ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்போது புதன், நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பெயர்ச்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம். ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் நோய் இல்லை. ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல நவகிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். இந்த 45 நாட்களை முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் வெளியூர் வெளிநாடுகள், குறிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து நிறைய அன்பர்கள், சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார், நீங்கள் அதனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது. அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு, குருவும் செவ்வாயும் இணைவு. அது என்ன சாமி செவ்வாய் குரு? சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார், புரியுதுங்களா? செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், தனகாரகன், அபிவிருத்திகாரகன். அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் வசியம் சம்பந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க, இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த 45 நாட்களை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியம், இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். நான் அதுதான் சொன்னேன், எதையுமே நாம தான் புத்திசாலி, நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்.
அதுவும் ஒரு மகா ஒரு வீரம், தைரியம். ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போறாது, செல்வத்துக்கு வச்சு காப்பாத்துறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும். அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார். அப்போ நல்ல அறிவு இருக்கு, நல்ல புத்தி இருக்கு, நல்ல குணங்கள் இருக்கு, அதோட கூட நல்ல பணங்காசு இருக்கு. இதெல்லாம் வச்சு காப்பாத்துறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது. அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபத்துக்கு வராருன்னு நாம சொல்லிட்டோம். மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோட, அதாவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைங்க, அல்லது உடன் பிறந்தவங்க, முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக கனிம வளங்கள், கல் குவாரிகளாக இருக்கலாம், குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம்ம கனிம வளங்களை எடுத்து, அதே போல் விவசாயம், அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான். நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் சாமி, என்னால் நடத்த முடியல, எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன். அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இதில் இத்தனை நாள் வரலாம், அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும், அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம், அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம். இன்றைக்கி உங்களால் அது முடியல. அது ஜோதிட ரகசியம், அது கால நேரம், சூக்ஷமம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு. சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல, ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, ஒரு காரி வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, நான் கொடுத்துடலான்னு இருக்கேன், இது பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள், விவசாயம், அதே போல் முட்டாள்தனமான முடிவு. ஏன்னா செவ்வாய் வேகம், நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி, முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவன் பேச்சை கேட்டேன், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை, முட்டாள்தனமான முடிவுகள், முன்கோபம், மொத்தமாக ஏமாற்றம், எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ஒரு குருவே இல்லை சாமி. இட பிரச்சனைகள், மெயினாக இட தோஷங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம், அதே இடம் அவனுக்கு கிடக்கிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும். அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம், அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம், இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம். மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா? அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ இடதோஷ பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, கல்யாணம், திருமணம், என்ன குரு மங்கள யோகம் தானே இது, திருமணம் அமைவது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்போ அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள். அன்பர்களே, ரொம்ப முக்கியமான செவ்வாய் மாற்றம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதி ஏழுக்குடையவன் எட்டுக்கு செல்கிறான். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, துலாம் ராசி என்பர்களே, அங்கே குரு இருக்கிறார். 3க்கும் 6க்கும் உடையவன் அந்த குரு. உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் துலாம் லக்னமானாலும் துலாம் ராசியானாலும் 3க்கும் 6க்கும் உடையவன். அப்போ 3 6 7 8 சம்பந்தப்படுது. ரொம்ப கடுமையான காலமாக இது இருக்க போகின்றது. அதிக எச்சரிக்கையோடு கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. இப்போ இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையில் திடீர் இழப்புகள் அதிகம் இருந்திருக்கும். நீங்கள் அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள், ரொம்ப ரொம்ப அப்படி அந்யோன்யமாக ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்கக்கூடியவங்க. இந்த தவறு எப்படி நடந்ததுன்னே நீங்கள் போட்டு மனசு ஜீர்ணிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட இழப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். சரி, நான் மிஸ் பண்ணிட்டேனே மிஸ் பண்ணிட்டேனே நினச்சி நினச்சி வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். பெரிய பேர் இழப்புகள், ஈடுகட்ட முடியாத இழப்புகள், இவையெல்லாம் கடந்த காலங்களில், குறுகிய காலங்களில் இதெல்லாம் நடந்திருக்கும் துலாம் ராசி என்பர்களே. அது உறவு முறைகளாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சேமிப்பு சேவிங்ஸாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம். சே அப்படி உடம்பு விட்டுட்டேன் மேடம், ஹெல்த்தாக இருக்கலாம்.
அப்போ ஏதோ ஒரு பேர் புகழாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், அல்லது வீடு வாசலாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை மிகப்பெரிய ஒரு மிஸ் பண்ணியிருப்பீங்க துலாம் ராசி அன்பர்களே. இன்னும் கூட அந்த அதிர்ஷ்டம் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறது. ஒரு நிம்மதி இல்லை சாமி, எனக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு விஷயம் என்னை துரத்திக்கிட்டே இருக்கு. ஒரு செய்வனை வச்ச மாதிரி, ஒரு சூன்யம் வச்ச மாதிரி என்னை சுற்றி ஏதோ ஒன்று நடக்குதுங்க சாமி, ஏதோ ஒன்று நடக்குது. பட் என்னால் அதை வந்து ப்ராப்பராக சொல்ல முடியல, பட் ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, 7 குடையவன் 8க்கு வருகிறான், 3 6 குடையவனோடு இணைகிறான். மற்ற ராசிக்கெல்லாம் நம்ம சிறப்பாகவே சொல்லிட்டு வரோம். ஆனால் அந்த துலாம் ராசியை பொறுத்தவரையில் எச்சரிக்கை தேவை. 7 8 சம்பந்தப்படுமே ஆனால் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆயுள் பங்கங்கள், மெயினாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. அதே போல் கண்டிப்பாக ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஆயுஷ் ஹோமத்தோடு என்ன மாதிரி நட்சத்திர ஹோமங்களா, அபயங்கர ஹோமங்கள், இல்லை அஸ்திர ஹோமங்கள், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சேர்த்து செய்து கொள்வது சிறப்பு. மனசில் தொடர்ந்து பயம் இருந்து கொண்டே இருக்கிறதா? மனசு ஒரு பதட்டமாகவே இருக்குது சாமி, மனசு ஒரு பயமாகவே இருக்குது சாமி, பணங்காசு இருக்குது, ஆல்ரெடி நிறைய நான் மிஸ் பண்ணிட்டேன், நல்லா இருந்த உடம்பு சாமி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, நல்லா ஓடி ஆடி விளையாடக்கூட படுத்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி என்பவர்கள் உடனடியாக அதுக்கு ஒரு தீர்வு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இப்போ அவருக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கால நேரங்கள் எப்படி இருக்குது, எந்த கிரகம் இப்படி அவர் ஆறதுக்கு எந்த கிரகம் காரணம், இதெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சி அதற்குரிய பரிகாரங்கள் வீட்டில் செய்யலாம்னா வீட்டில் செய்யலாம், இல்லை கோவிலில் தான் செய்யணும்னா கோவிலில் செய்யலாம். அந்த மாதிரி வழிபாடுகள் மிக மிக முக்கியம் எனதுரிமை துலாம் ராசி நேயர்களே. அப்போ 7 குடையவன் 8க்கு போகிறான். மறைமுகமான ஏமாற்றங்கள், நான் தான் முன்கூட்டியே அந்த தலைப்பிலே சொல்லி ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் காமனாக தான் நான் பேசியிருக்கிறேன். அப்போ பணங்காசு ஏதாவது கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இல்லை கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் தாங்காமல் இருக்கீங்களா? மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா? நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே, நிச்சயமாக அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அதே போல் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், டாப்பர் ஹையர் லெவலில் ப்ரெஸ் மீடியா லெவலில் இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவான் 7லிருந்து 8க்கு போகும்போது என்ன செய்வார்னு எனக்குத்தான் தெரியும். அதிக எச்சரிக்கை, அதிக கவனம் தேவை துலாம் ராசி அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, துலாம் ராசியை பொறுத்தவரையில மூல நட்சத்திரத்தன்று ஆஞ்சநேயர் பெருமானுக்கு வெத்தலை மாலை போட்டு ஒரு வெண்ணக்காப்பு சாத்தி ஒரு வழிபாடு செய்வது சிறப்பு. பொதுவாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு பரிகாரங்களாக இது இருக்கும். அப்போ இது போக இல்லை சாமி, எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாமே கரெக்டு, எனக்கு மனசு ஒரு பயமாகவே இருக்குது, என்னால் கடன் பிரச்சனை தாங்க முடியல, கடன் கொடுத்தவன் ஹிம்சை பண்ணுறான், அல்லது நான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் சாமி, என்னால் கட்ட முடியல, வட்டி கட்ட முடியல, நான் ஏமாந்துட்டேன், எனக்கு கொடுத்த பணம் வருமா? அப்போ அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது, எனக்கு அது சரியாகுமா? அல்லது வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு வேலை உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் உங்களை ஏமாத்திருக்கலாம், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாகவும் இருக்கலாம். அப்படி அதெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, அவற்றுக்கு எல்லாருக்குமே கூட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குங்க, என்னுடைய கொஸ்டின் இதுதான், இது கிளியர் ஆகுமா கிளியர் ஆகாதா, இது நடக்குமா இது நடக்காதா, இது நடக்கணுமா நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரங்களை தெரிந்து வழிபாடுகளை தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள், தொழில் அமைப்புகள், வருமானங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், 40 வயசு 42 வயசு திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் வீட்டில் வேறு ஏதேனும் அடுத்தடுத்த ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஒருத்தருக்கு மாத்திரை ஒருத்தர் உடம்பை படுத்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா குடும்பத்தில் ஒருத்தர் மாத்திரை ஒருத்தர் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதில் இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், சம்திங் ஒரு பிளாக் மேஜிக் ப்ராப்ளமாக இருக்கும். அப்போ அதுக்கு எல்லாருக்குமே கூட உடனடியான அதுக்குரிய பரிகாரங்கள் செய்து கொள்வது, ஹோமங்கள், யாக வேள்விகள் செய்து கொள்வது சிறப்பு.
அது போக பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக செவ்வாய் பகவான் சார்ந்த காரகத்துவங்கள், அசல் இந்த கனிம வளங்கள், கிரஷரு, குவாரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, என்னால் நடத்த முடியல சாமி, நான் யாருக்கும் லீஸுக்கு கொடுத்துலான்னு இருக்கேன், யாராவது இருந்தால் சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல. அந்த மாதிரி கனிம வளங்கள், விவசாயிகள், விவசாயங்கள் செய்யக்கூடியவர்கள், தோப்பு துறவு வச்சு நடத்தக்கூடியவங்க, கடன் சுமைகள். அப்போது துலாம் ராசி என்பவர்களை 7 குடையவன் 8க்கு செல்கிறான், அதோடு 3 6 குடையவனோடு இணைகிறான். இந்த செவ்வாய் மாற்றம் துலாம் ராசிக்கு அதிக கவனம் தேவை என்பதை எடுத்துரைக்கின்றது. ஸோ உங்களுடைய கேள்விகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம்.